Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மகாவிஷ்ணு ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்து வேதங்களை மீட்ட நாள் avani avittam. பூணூல் போட, குழந்தைகள் கல்வி கலையில் சேர நல்ல நேரம். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த avani avittam பார்த்திங்கன்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இந்த avani avittam வரும். avani avittam அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசுரர்களால் அந்த வேதங்கள் திருடப்பட்ட பொழுது மகாவிஷ்ணு ஹயக்ரீவராக அவதாரம் எடுத்த திருநாள்தான் இந்த ஆவணி அவிட்டமாக கொண்டாடப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆவணி அவிட்டத்தில் குழந்தைகள் வேதங்களை கற்க ஆரம்பிப்பது அப்படின்றது சிறப்பான ஒரு விஷயமாக செய்யப்படும். அது மட்டுமல்லாமல் அன்றைக்கு பூணூல் மாற்றி போடுவது அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு வைபவமாக நடக்கும். இந்த ஆவணி அவிட்டத்தில் எப்பொழுது அந்த நல்ல நேரத்தில் பூணூல் மாற்றுவது, வழிபடும் முறை, இது எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். avani avittam என்பது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று வரும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த avani avittam வருகின்றது. இந்த avani avittam எதற்காக கொண்டாடப்படுகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரிக், யஜூர், சாம மற்றும் அதர்வன என்று 4 வேதங்கள் இருப்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அசுரர்களால் இந்த வேதங்கள் திருடப்பட்டு யாராலும் மீட்க முடியவில்லை. அதனால் மகாவிஷ்ணு ஹயக்ரீவராக அவதாரம் எடுத்து அசுரர்களோடு போராடி இந்த திருடிய வேதங்களை மீட்டு கொடுத்த நாள்தான் இந்த avani avittam அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆவணி அவிட்ட நாளில் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேதங்களை படிக்க துவங்குவார்கள். அந்த காலத்தில் அந்த குருகுல கல்வி முறை அதுதான் இருந்தது அந்த மன்னராட்சி காலத்துல எல்லாம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி அவிட்டத்தன்று தான் அந்த கல்வி கலைகள் கற்பதற்கான ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் அந்த வேத விற்பனர்களிடம் வேதங்களை குழந்தைகளை கற்க அனுப்புவதும் இந்த ஆவணி அவிட்டத்தில் தான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆவணி அவிட்டத்தன்று இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பூநூல் மாற்றுவது. இந்த பூநூல் மாற்றும் சடங்கு இந்த ஆவணி அவிட்டத்தன்று அனைத்து பிராமணர்களாலும் முக்கியமாக பார்க்கப்படும் ஒரு நிகழ்வாகும். ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆவணி அவிட்டத்தன்று இந்த பூநூல் மாற்றும் சடங்கு மட்டுமல்லாமல் அந்த உபகர்மா என்று கூறப்படும் அந்த குழந்தைகளை கல்வி கற்பது, வேதங்கள் கற்பது தொடங்குவதற்கான அற்புதமான நாளாகவும் இது கருதப்படுகின்றது. உங்கள் குழந்தைங்களை ஏதாவது ஒரு கலைகள் கற்கணும், கற்று அதில் தேர்ச்சி பெற்று சிறந்து விளங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆவணி அவிட்டத்தன்று நீங்கள் கண்டிப்பாக அதில் சேர்த்து விடுங்க. நிச்சயமாக அவங்க மிகப்பெரிய ஒரு ஆளாக அந்த கலைகளில் சிறந்து விளங்குவார்கள்.
இப்போது அந்த நேரம், அந்த கலைகள் கற்பதற்கு, பூணூல் போடுவதற்கு, வேதம் கற்பதற்கு ஒரு நேரம் வந்து சொல்லியிருக்கின்றார்கள். அந்த நேரத்தை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா அதிகாலை 4:32 மணியிலிருந்து 5:20 வரைக்கும் ஒரு முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்த நேரம். அதுக்கப்புறமா மதியம் 12 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் நல்ல நேரமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால் இந்த இரண்டு நேரங்களிலும் நீங்கள் அந்த பூணூல் மாற்றும் வைபவம், குழந்தைகள் அந்த கல்வி வேதங்கள் கற்பதற்கு, கலைகள் கற்பதற்கு அந்த சேர்த்து விடுவதற்கான அந்த நேரம் வந்து இந்த நேரத்தில் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். புதிதாக எதையாவது தொடங்குவதும் நீங்கள் இந்த நேரத்தில் ஆரம்பித்து கொள்ளலாம். இந்த ஆவணி அவிட்டம் என்று சொன்னாலே இந்த பூணூல் மாற்றுவது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த பூணூல் அணியும் பழக்கம் உள்ளவர்கள் விடியற் காலையிலேயே குளித்து முடித்துவிட்டு நீர்நிலைகளின் அருகில் அல்லது ஏதேனும் ஒரு கோவிலில் ஒரு குழுவாக சேர்ந்து புரோகிதர் மந்திரம் சொல்ல பழைய பூணூலை மாற்றி புதிய பூணூலை அணிந்து கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் அன்றைக்கு ஹயக்ரீவர் ஜெயந்தி அப்படின்றதுனால உங்கள் குழந்தைகளை ஹயக்ரீவர் வழிபாடு வந்து செய்ய சொல்லலாம். ஹயக்ரீவர் படம் நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு விளக்கை வந்து உங்கள் வீட்டில் ஏற்றி வைத்து விட்டு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் அன்றைக்கு வந்து உங்கள் குழந்தைகளை வணங்க சொல்லுங்கள். இந்த மாதிரி உங்கள் குழந்தைகள் வந்து வேறு ஏதேனும் கலைகள், பரதநாட்டியம், இசை, இந்த மாதிரியான கலைகள் கற்கும் குழந்தைகளாக இருந்தால் நிச்சயமாக அவர்களை இன்று ஹயக்ரீவர் வழிபாடு வந்து செய்ய சொல்லுங்கள். பெருமாள் கோவிலுக்கு முடிந்தால் அழைத்து சென்று பெருமாளை வந்து தரிசிக்க சொல்லுங்கள். நிச்சயமாக அனைத்து விதமான கலைகளிலும் உங்கள் குழந்தைகள் வந்து சிறந்து விளங்குவார்கள். நீங்களும் ஏதாவது ஆரம்பிக்கணும், நல்ல காரியம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹயக்ரீவர் வழிபாடு செய்துவிட்டு அந்த நல்ல காரியத்தை நீங்கள் வந்து தொடங்கலாம். அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றியில் முடியும். ஹயக்ரீவரின் பெருமாளின் அருள் ஆசியும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த ஆவணி மாத பௌர்ணமி அன்றைக்கு எந்த தெய்வத்தை வணங்கினால் என்ன பலன் கிடைக்கும், அம்மன் வழிபாடு செய்யும் முறை, சந்திர தரிசனம் செய்யும் முறை இதெல்லாம் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அற்புதமான ஒரு பௌர்ணமி மந்திரமும் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். இது மாதிரி ஒரு பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இந்த வீடியோலாம் நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.